உலகிலேயே சிறந்ததாக அறிவிக்கப்பட்ட இந்திய அரிசி எது தெரியுமா? டேஸ்ட் அட்லஸ் இந்தியாவை சேர்ந்த ஒரு அரிசி வகையை 2023-24இல் இந்தியாவிலேயே சிறந்த அரிசி என்று அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அரிசி உற்பத்தியில் இந்தியா சிறந்து விளங்குகிறது. அந்த வகையில் இந்தியாவை சேர்ந்த ஒரு அரிசி வகைக்கு உலகிலேயே சிறந்த அரிசி என்ற பட்டம் கிடைத்துள்ளது. டேஸ்ட் அட்லஸ் என்பது மிகவும் பிரபலமான உணவு மற்றும் பயண வழிகாட்டியாக அறியப்படுகிறது. இந்நிலையில் டேஸ்ட் அட்லஸ் இந்தியாவின் ஒரு அரிசி வகையை 2023-24இல் இந்தியாவிலேயே சிறந்த அரிசி என்று அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இந்தியாவில் மிகவும் பிரபலமான basmathi அரிசியைதான் உலகின் சிறந்த அரிசியாக டேஸ்ட் அட்லஸ் குறிப்பிட்டுள்ளது. இதன் தனிப்பட்ட நறுமணமும் சுவையும் குறிப்பிடத்தக்கது. சாதாரணமான அரிசியைப் போல் இல்லாமல் தோற்றத்திலும் basmathi அரிசி சற்று வித்தியாசமானது. இந்த மெல்லிய நீண்ட அரிசிகள் அதன் சுவைக்கு மட்டுமன்றி வாசனைக்கும் பெயர் போனது. பாசுமதி என்னும் வடமொழிச் சொல்லுக்கு நறுமணம் வாய்ந்த என்றும் மென்மையான அரிசி என்றும் பொருள் கொள்ளலாம். இந்த வகை அரிசியை இந்திய துணைக்கண்டத்தில், குறிப்பாக இந்தியாவில் மிக கூடுதலாக பயிரிடுகிறார்கள். பஞ்சாப் பகுதியிலும் வங்காளத்திலும் உள்ள வயல்வெளிகளில் இதை கூடுதலாக பயிரிடுகிறார்கள். basmathi அரிசி மற்ற ரக அரிசிகளை விட நீளமானதாக உள்ளது. ஆனால் மற்ற நீள ரக அரிசிகளைப் போலன்றி வேக வைத்த basmathi சோறு ஒட்டிக்கொள்ளாமல் உதிர்ந்து காணப்படுகிறது. basmathi சோற்றை அதன் நறுமணம் மூலம் எளிதாக அறியலாம். வெண்ணிற basmathi தவிர பழுப்பு நிற பாசுமதியும் உண்டு. இதன் சிறப்பியல்புகளுக்காக மற்ற வகை அரிசிகளை விட பாசுமதியின் விலை கூடுதலாகும். இதனால் பெரும்பாலும் சிறப்பாகச் சமைக்கும் பிரியாணி, புலா போன்ற உணவுகளிலும் பாயசம் போன்ற இனிப்புகளிலும் பெரும்பாலும் பாசுமதியை பயன்படுத்துகிறார்கள்.